Subscribe to my channel.
வணக்கம். இன்னைக்கு AbiTv Liveல நம்ம பார்க்க போறது நாரணம்மாள்புரம் பேரூராட்சியில் உங்களுடன் ஸ்டாலின் சிறப்பு முகாம். பேரூராட்சி தலைவர் உமா மகேஸ்வரி குத்துவிளக்கேற்றி துவக்கி வைத்து பொதுமக்களிடம் கோரிக்கை மனுக்களை பெற்றுக்கொண்டார். அந்த வீடியோ தான் நம்ம பார்க்க போறோம். நெல்லையில் உங்களுடன் ஸ்டாலின் சிறப்பு முகாம் நாரணம்மாள்புரம் பேரூராட்சிக்குட்பட்ட சமுதாய நலக்கூடத்தில் நடைபெற்றது. நாரணம்மாள்புரம் பேரூராட்சி தலைவர் உமா மகேஸ்வரி, பேரூராட்சி செயல் அலுவலர் ஜெயராஜ் ஆகியோர் குத்துவிளக்கேற்றி வைத்து முகாமினை துவக்கி வைத்தனர். இதனைத் தொடர்ந்து பொதுமக்களிடமிருந்து கோரிக்கை மனுக்களை பெற்றுக்கொண்டு அதன் மீது உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அதிகாரிகளுக்கு பேரூராட்சி தலைவர் உமா மகேஸ்வரி வேண்டுகோள் விடுத்தார். இந்த முகாமில் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டனர். மேலும் திமுக செயற்குழு உறுப்பினர் பேச்சு பாண்டியன் அவர்கள் இந்த முகாமில் கலந்து கொண்டு முகாமினை ஆய்வு செய்து பொதுமக்களின் குறைகளை கேட்டறிந்தார். பொதுமக்கள் அளித்த மனுக்களின் மீது 45 நாட்களுக்குள் தீர்வு காணப்படும் என அதிகாரிகள் உறுதியும் அளித்தனர்.